இந்திய அணிக்கு போகக்கூடாது, sharukhkhan போட்ட கட்டளை, தவிக்கும் கம்பீர். என்ன நடந்தது? இந்திய cricket அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு கௌதம் கம்பீரை நியமிக்க B C C I ஆர்வம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் இதுவரை இந்திய அணியின் பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பம் அளிக்கவில்லை. நாளை விண்ணப்பம் அளிக்க கடைசி நாளாகும். இன்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையே I P L இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக இருக்கும் கௌதம் கம்பீருக்கு இது முக்கியமான நாளாகும். இறுதிப் போட்டி முடிந்தவுடன் அவர் ஒரே நாளுக்கு தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பம் அளிப்பாரா என்ற சந்தேகம் அனைவருக்கும் உள்ளது. இதன் பின்னணியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளர் sharukhkhan இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கௌதம் கம்பீருக்கும் ஷாருக்கானுக்குமான நட்பு கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாக கௌதம் கம்பீர் I P L கோப்பையை வென்று கொடுத்தார். அதன் பின் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலும் கொல்கத்தா அணிக்கு I P L கோப்பையை வென்று கொடுத்தார். அதன் பின்னர் ஃபார்ம் அவுட் ஆகி அந்த அணியை விட்டு விலகினார். பின்னர் சில I P L அணிகளுக்கு ஆலோசகராக செயல்பட்டார். நீண்ட காலம் கழித்து மீண்டும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக அந்த அணிக்கு திரும்பி வந்து இருக்கிறார். அவர் ஆலோசகராக நியமிக்கப்பட்ட உடனேயே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி I P L இறுதிப் போட்டி வரை முன்னேறியுள்ளது. அதனால் அந்த அணியின் உரிமையாளர் sharukhkhan மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார். கௌதம் கம்பீரால் தான் கொல்கத்தா அணி வீறு கொண்டு எழுந்து இறுதிப் போட்டி வரை முன்னேறி இருப்பதாகவும் அவர் நம்பியிருக்கிறார். அடுத்த ஆண்டு I P L தொடரின் போதும் கம்பீர் கொல்கத்தா அணியுடன் இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு சென்று விட்டால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தவித்து போகும். இதையடுத்து sharukhkhan மற்றும் கொல்கத்தா அணியின் பிற உரிமையாளர்கள் கௌதம் கம்பீருக்கு அன்பு கட்டளை ஒன்றை இட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடன் ஆலோசகராக பயணிக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும் அதற்கு ஒப்பந்தம் போடவும் கூட அவர்கள் தயாராக இருப்பதாகவும் கம்பீரிடம் கூறியுள்ளனர். இதன் காரணமாக கௌதம் கம்பீர் இதுவரை இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்காமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. I P L அணியின் ஆலோசகர் பதவிக்கு மட்டும் ஐந்து கோடி முதல் பத்து கோடி வரை கௌதம் கம்பீர் சம்பளம் பெறுவார். அத்துடன் மற்ற நாட்களில் வர்ணனையாளராகவும் பல்வேறு ஊடகங்களின் cricket நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலமாகவும் அவர் பெரும் வருவாய் ஈட்டவும் முடியும். இதை கருத்தில் கொண்டிருக்கும் B C C I தலைமை பயிற்சியாளர் பதவியை ஏற்க கௌதம் கம்பீர் ஒப்புக்கொண்டால் இதுவரை எந்த இந்திய அணி பயிற்சியாளருக்கும் அளிக்காத அளவுக்கு மிகப்பெரிய சம்பளத்தை அளிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. I P L இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி cricket தொடரின் மாபெரும் இறுதிப் போட்டி சென்னையில் நடைபெற உள்ளது. அதில் கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இவ்விரு அணிகளில் கடந்த வருடம் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்த ஹைதராபாத் இம்முறை பட் கமின்ஸ் தலைமையில் ஃபைனலுக்கு முன்னேறி அற்புதமான கம்பேக் கொடுத்துள்ளது. கடந்த வருடம் லண்டனில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் இந்தியாவை தோற்கடித்த பட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலியா இங்கிலாந்திற்கு எதிரான இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆஷஸ் கோப்பையை தக்க வைத்து சாதனையை படைத்தது. அதைவிட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பையில் இந்திய அணி சொந்த மண்ணில் தொடர்ந்து பத்து வெற்றிகளை பெற்று எதிர் அணிகளை தோற்கடிக்க விட்டதால் கண்டிப்பாக கோப்பையை வெல்லும் என்றும் நம்பப்பட்டது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.